ஹலோ ஹலோ சொல்லுங்க அதான் தன்ராஜ் பேசுறேன் கொள்கூல்ல இருந்து யாரு தன்ராஜ் பேசலாம் கொள்கூர்ல இருந்து ஆ என்னங்க திமுக இருக்கட்டும் நேர்ல வா நேரில் வருவா நான் வேற என்ன மகேசரம் கூட வேறா இருக்கட்டும் யார்கூட வேறண்ணா என்ன நீ போன்ல பேசுனா பேசமா ஏன் பேச கூடாதான் ஏன் நேர்ல வா ஏன் போன்ல பேச கூடாதான் நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்

யோ வத்தா மயில் தான் உனக்கு யோ வத்தா உங்களுக்கு அண்ணன் மரியாதை கொடுத்தா மயில் எத்தனை நீ எத்தனை போனா